வழக்கறிஞர் அண்ணன் கௌதம சன்னாவை ஆதரித்து பானை சின்னத்திலே வாக்களிங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம்,
பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம்,
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். பானை சின்னத்திலே வாக்களிங்கள் என்று கேட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேசிய தலைவர். லெப்ட்ல லெப்ட்ல போ, லெப்ட்ல போ, அதே லெப்ட்ல போ, அதே லெப்ட்ல போ தம்பி, லெப்ட்ல போ, ஆ லெப்ட்ல போ, ஏய் லெப்ட்ல போ, கேக்குறேன், லெப்ட்ல
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர், அண்ணன் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்
உங்களை தேடி நம்முடைய வேட்பாளர் அருமை அண்ணன் கௌதம சன்னா அவர்களை ஆதரித்து பானை சின்னத்திலே வாக்களிங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார், உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய தேசிய தலைவர்
தயவுசெய்து கொஞ்சம் ஓரம் வாங்கலாம்.
அரக்கோணம் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம், தயவுசெய்து ஒரு நிமிஷம் இருங்க. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் தமிழ் அண்ணார் தமிழ்ச்செல்வன் அவர்கள் நம்முடைய எழுச்சி தமிழ் அவர்களுக்கு சாலை அணிவிக்கிறார். முன்னாள் பெருந்தலைவர் ஒன்றிய செயலாளர், முன்னாள் ஒன்றிய செயலாளர் மோகன் அவர்கள் சாலை அணிவிக்கிறார்.
ஹலோ ஹலோ ஹலோ, ஏமா மிட் வைப்பா, மிட் வைப்பா. பேஸ். ஹலோ ஹலோ செக்.
வண்டியை திரும்ப அந்த வண்டியை திரும்பினா உங்களுக்கு.
அப்பா பேர் என்ன பேருங்க? இந்த அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் நதி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தமிழ் நதி, தமிழ் நதி. பிறைநிலா எழிலரசு ஆகியோரின் இந்த அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் நிலா என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். வெங்கடேசபுரம் பகுதியைச் சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் ஆ தமிழ்ச்செல்வன் அவர்களே, ஆர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, முன்னாள் பெருந்தலைவர் முன்னாள் ஒன்றிய செயலாளர் பி மோகன் அவர்களே, ஒன்றிய துணை செயலாளர் லட்சுமிகாந்தன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அன்புமணி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் Shanmugam, Thirumalai, Shabeer Ahmed, Prabhakaran, R V Ravikumar ஆகிய தோழர்களே, ராஜேஷ் அவர்களே, உலகநாதன் அவர்களே, சாம்சன் அவர்களே, ராமமூர்த்தி அவர்களே, Thiyagu, Saravanan, Muthuveera, Ekambaram, Munusamy, M R F Hari, Gopi, Muthukrishnan, Bukhari, Yesu, Raghu ஆகிய தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் சசிச்சந்தர் அவர்களே, சட்டமன்ற தொகுதி செயலாளர் கருணாமூர்த்தி அவர்களே, மாவட்ட செயலாளர் கௌதமன் அவர்களே மற்றும் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களே, தோழமை கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய எழுச்சி மிகுந்த வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நடைபெற உள்ள இந்த சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போட்டியிடும் எழுத்தாளர் கௌதம சன்னா அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடு இந்த தொகுதியில் போட்டியிடும் சன்னா அவர்கள் உங்களுக்காக இந்த தொகுதியிலேயே தங்கியிருந்து தொடர்ந்து பணியாற்றக்கூடியவர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளால் ஈர்க்க பெற்றவர், பௌத்த சிந்தனையாளர், ஏழை எளிய மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்கிற தொண்டுள்ளம் உள்ளவர். அவருக்கு உங்களுடைய நல்ல ஆதரவை வழங்கி அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகள் ஒருங்கிணைந்து ஐந்தாண்டு காலம் ஒரு ஒரே அணியாக களத்தில் நாம் கைகோர்த்து பயணித்து வந்திருக்கிறோம். தேர்தல் நேரத்திலே திடுமென சேர்ந்த கூட்டணி அல்ல இந்த கூட்டணி. வெறும் அரசியல் பேரத்தின் அடிப்படையிலே அமைந்த கூட்டணி அல்ல. சனாதன சக்திகளான பாரதிய ஜனதா கட்சி, அந்த கட்சிக்கு இன்றைக்கு எல்லா வகையிலும் இழுத்த இழுப்புக்கு ஆட்டம் போடும் கட்சியாக மாறியிருக்கிற அதிமுக, அந்த கட்சிக்கு கட்சியை தூக்கி தோளிலே வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிற பாமக, ஒருபுறம் சாதிவெறி, இன்னொரு புறம் மதவெறி, இதுதான் அதிமுக கூட்டணி என்கிற நிலையில தமிழ்நாட்டை சீரழிக்கக்கூடிய சக்திகளாக, பிற்போக்கு சக்திகளாக விளங்குகின்ற அந்த அணியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் தளபதி அவர்கள் ஐந்தாண்டுகளுக்கு முன்பே முன்னுணர்ந்து தொலைநோக்கு பார்வையோடு இந்த கூட்டணியை கட்டி எழுப்பினார், வழிநடத்தினார். வெற்றிகரமாக இன்றைக்கு தேர்தல் களத்திலும் தலைமை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அண்ணன் திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வேண்டும். அதற்கு கௌதம சன்னாவுக்கு பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை கேட்டு இந்த எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம்.
மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி வேட்பாளர் அருமை அண்ணன் பானை சின்னம், பானை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரிக்க அரக்கோண நகர வாக்காளர் பெருமக்களை சந்திக்க எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா வந்து கொண்டிருக்கிறார். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா வந்து கொண்டிருக்கிறார்.
பானை சின்னம், பானை சின்னத்திற்கு வாக்குகளை தாருங்கள். தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்கிட பானை சின்னம். தயவுசெய்து வண்டி தலைவர் பின்னாடி வண்டி வாங்க, தலைவருக்கு பின்னாடி வாங்க. டூ வீலரா முன்னாடி போயிடு. ஏமா டூ வீலரா முதல்ல போ, டெம்போ போ, மூலம் போ, முன்னாடி போ, சாலைக்கு போனோம் போ. டூ வீலரா பின்னாடி போ. ஏ தலைவர் பின்னாடி நிக்காத, அங்க தலைவருக்கு இடையூறு கொடுக்காத.
தலைவர் பாட்டை பாடி காட்டி தான் வந்தோடனே விழும்.
போ வண்டி, நம்ம வண்டி போ, நம்ம வண்டி போ ராஜா, நம்ம வண்டி போடா
அந்த போட்டோ ஈசப்பனுக்கு அனுப்பி அப்படி அப்படியே அனுப்பி விட்டேன்.
ராஜா போமா, அப்படியே லெப்ட்லயே போ. அவன் பேர் மாத்திட்டேன்.
மாமா மாச்சான் நம்ம போறான்ட்ட எனக்கு பிடிக்காது அதெல்லாம். நான் எவனையும் மாமா
ரமேஷ் நோ போ, போய் நேருமா ரமேஷ். அப்பா தம்பி டூ வீலர் போ ராஜா, தம்பி டூ வீலர் வேகமா போ, டூ வீலர் நேரம் வேகமா போப்பா, போமா நீ வேகமா போ,
நீ அப்ப அதை பிடிச்சி வா.
நேரா எஸ்ஆர் கேட்டுக்கு போயிடு, நேரம் வேகமா போ. பானை சின்னம், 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 பானை.